அதே ரோட்ல இதே இஸ்ரவேலர்களை அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை கொலை செய்யும்படி வெறியோடு வந்தவன் தான் யாரு பவுல் அதே பவுல் அதே ரோட்ல நிர்வாணமாக அடித்து கொண்டு போகப்பட்டான் அன்னைக்கு உள்ள அதே பவுளுடைய மாம்சம் தான் இருக்கு ஆனா பழைய மனுஷன் உள்ள செத்துட்டான் வெளியே சரீரம் என்ன இருக்கு பார்த்தவன தெரியும் அதான் பவுல் ஆனால் உள்ளுக்குள்ள இருந்த பழைய பவுல் என்ன ஆகிட்டாரு செத்துட்டாரு சேவானை கொள்ளுவதற்கு அவன் என்னவசிதானா சம்மதித்திருந்தான் அப்ப அவனுக்குள்ள ஒரு கொலை வெறி இருக்கு மாம்ச வைராக்கியம் இருக்கு அவனுக்குள்ள ஒரு மார்க்க வைராக்கியம் இருக்கு கொண்டாலும் பரவாயில்ல நான் என்ன செய்வேன் என் மதத்தை காப்பாத்தி ஆகணும்ங்கறதான வைராக்கியம் இருக்கு இது மாம்சம் ஆனால் உயர்த்தெழும்போது அவன் சொல்றா இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசையா இருக்கிறது எந்த இஸ்ரவேலர் என்னை அடிக்கிற இஸ்ரவேலர் நான் போகிற இடத்துக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க துரத்திக்கிட்டு வர்றாங்க நான் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போனா தேடி வந்து கல்லடிகிறாங்க நான் ஒரு இடத்துல போய் நின்று இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ண உடனே வாக்குவாத்துக்கு வந்துடுறாங்க அந்த ஏரியாவில் இருக்கிற பணக்காரங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு நான் பிரசங்கம் பண்ண முடியாதபடி சுவிசேஷம் சொல்லாதபடி பட்டணங்கள் தோறும் நான் அடிக்கப்பட்டேன் ஆனாலும் கூட அவன் சொல்றான் அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருக்கு இதுதான் உள்ளான மனுஷன் உண்மையா செத்ததுக்கு அடையாளம் இன்னைக்கு உள்ளான மனுஷன் செத்து இருக்கிறானா நமக்குள்ள உள்ளான மனுஷனுடைய காரியம் மாறி இருக்குதா கசப்பு மாறி இருக்கா மூர்க்கம் மாறி இருக்கா பழைய சுபாவங்கள் மாறி இருக்கா ஞானசானம் எடுத்த பிறகு நடந்திருக்கணும் இதெல்லாம் நான் சொல்றது ஞானசானம் எடுத்து பத்து வருஷம் இருபது வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வந்தும் இன்னும் என்ன இல்லை சுபாவ மாற்றம் இல்லை இன்னும் கிறிஸ்து வெளியே தெரியல அவன் சொல்ற பாருங்க நான் அல்ல என்னில் யார் தெரியுறா கிறிஸ்துவே பவுல் செத்துட்டாயா அந்த பவுல் இந்த பவுல் கிடையாது சொல்லணும் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க எத்தனையோ பரிசுத்தான்களுக்கு சாட்சி இருக்கு அதே தெருவில் அவங்க குடிகாரன்னா என்ன பண்ணிருப்பாங்க வஸ்திரம் இல்லாமலாம் ரோடில் விழுந்து கிடந்திருப்பாங்க எங்க ஏரியால அப்படி ஒரு சாட்சி இருக்கு பிள்ளைகள் பாவம் அந்த ரெண்டு ஆம்பளை பசங்களும் வந்து அந்த வஸ்திரத்தை மூடி தூக்கி போவாங்க அப்பாவை அவ்வளோ அவனுங்களுக்கு அவமானமாக இருக்கும் ஆனால் அதே மனுஷன் அதே தெருவில் கையில் வேதகாமத்தை தூக்கி கொண்டு நடந்துகிட்டு போகிறார் அதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா நான் ஒரு நாள் நின்றுக்கிட்டு இருக்கிறேன் இவர் கூட நின்று கேங்கில் குடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்கலாம் ஒரு காலத்தில் குடிச்சிருந்தவங்கலாம் இப்போ அதே மாதிரி நின்று குடிக்கிறாங்க ரோட்டில் இது நடக்கிற ரோட்டில் நடக்குது நான் அந்த வழியாக அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு இடத்துல நின்று நான் ஒருத்தருக்கு வெயிட் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டுருக்கிறேன் பார்த்துட்டு இருக்கும் போது இந்த மனுஷன் அதை அவளை க்ராஸ் பண்ணுறாரு கிராஸ் பண்ணும்போது அந்த கும்பல்ல இருக்கிற ஒருத்தர் சொல்றாருடே வந்து ஒரு கப் குடிச்சிட்டு போ அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு இல்லைங்க நான் இப்போ அதெல்லாம் தொடர்றதில்லை என்னடா பெரிய சாமியார் மாதிரி பேசுறேன் சிரிச்சுட்டு இருக்கட்டுங்க அப்படின்ட்டு போயிட்டார் இதுதான் பழைய மனுஷன் மறித்து நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் இனி நான் அல்ல இப்ப பார்த்தாலே தெரியும் அடுத்த வாட்டி அவர் வரும்போது அவர் சொல்ல வேண்டாம் அந்த கூட்டில் இருக்கவன் சொல்லுவான் அவன் பழைய ஆள் இல்லைங்க அவன் ரொம்ப மாறிட்டான் அவன் இந்த சாட்சி வருதா இந்த சாட்சி எல்லாத்துலேயும் வரணும் பேச்சில் வயிறோம் செய்கையில வரணும் நடக்கையில் வரணும் உங்களுக்குள்ளே வரணும் சிந்தனையில் வரணும் வெளியே கூட நம்ம என்ன செஞ்சிருப்போம் எல்லாருக்கும் முன்னாடி பொய்யான சாட்சியெல்லாம் வாங்கிடுவோம் வெளியே பார்க்குறவங்க கூட நம்மளை ஏமாத்துருவாங்க உள்ள தெரியும் மாறி இருக்கிறோமா இல்லையான்னு என்னை குறித்து ஒருவர் சாட்சி கொடுக்கிறவர் இருக்கிறார் அவர் சாட்சி கொடுக்கணும் இவன் என் பிரியமான குமாரன் என்று நாம சாட்சி எங்க எதிர்பார்க்குறோம் சர்ச்சில் எதிர்பார்க்குறோம் சர்ச் எங்க எதிர்பார்க்குறோம் வீட்டில் எதிர்பார்க்கிறோம் சில நேரத்தில் சர்ச்சில் ஏமாந்து சாட்சி கொடுத்துருவாங்க சில நேரத்துல வீட்ல ஏமாந்து சாட்சி கொடுத்துருவாங்க கணவனை ஏமாத்திரலாம் மனைவியை ஏமாத்திரலாம் பிள்ளைகளை ஏமாத்திடலாம் சபையில போதகரை ஏமாத்திடலாம் ஆனால் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் அவர் கொடுக்கணும் இவன் என்னுடைய நேச குமாரன் என்று அவர் சாட்சி கொடுக்கணும் பூமியில் சாந்த குணம் உள்ளவர்களில் இவனை போல ஒருவனும் இல்லை என்று அவர் சாட்சி கொடுக்கணும் என் பிரியமான புருஷனே என்று அவர் சாட்சி கொடுக்கணும் என் மனதுக்கு இவன் ஏற்றவன் என்று அந்த சாட்சி கொடுக்குறாரா அந்த பழைய மனுஷன் செத்துருக்கிறானா நீங்கள் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க உயிர்த்தெழ்தலில் பங்காடைகிறேன்னா முதல்ல பழைய மனுஷன் செத்துருக்கணுமே அவனே சாகாம உயிர் தேர்தலில் எப்படி பார்க்கணும் சாகா செத்தாதானே உயிர்த்தெழில் வர முடியும் இன்னும் சாகலையே இன்னும் இருக்கே ஆள் இருந்தா ஒரு மாதிரி இருக்கு ஆள் இல்லாட்டி ஒரு மாதிரி இருக்கு எல்லாரும் எதிரிலயும் ஒரு மாதிரி சாட்சி ரூமுக்குள்ள போனா வேற சாட்சி நம்ம நினைச்சுக்கிறோம் இங்க மனுஷன் பார்க்கறான்னு உள்ள போன கர்த்தர் பாக்குறாரு அது அதை விட மோசம் மனுஷன் கண்ணை ஏமாத்திடலாம் யார் கண்ணை ஏமாற்ற முடியாது கர்த்தர் கண்ணை ஏமாற்ற முடியாது இயேசு கிறிஸ்துவே மறித்த பிறகுதான் உயிரோடு குடி எழுந்தார் நீங்கள் மறிக்காவிட்டால் உயிரோடு குடி எழ முடியாது நான் எப்பவும் சொல்றதா இப்பவும் சொல்றேன் ஒரு ஆவிக்குரிய சபையில் மெம்பராக இருக்கிறதுனாலையோ இல்லை ஒரு ஆவிக்குரிய செய்தியை தொடர்ச்சியாக கேட்கறதுனாலையோ இல்லை நீங்கள் ஊழியத்தில் இருக்கிறதுனாலையோ பரலோகத்துக்கு போவோன்னு கனவு கூட காணாதீங்க ஏன்னா ஆவிக்குரிய சபையில் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு கோட்டா கட்டி நாங்களாம் கொண்டு போய் சேர்க்க முடியாது நம்ம சர்ச்சு மெம்பரு இருபத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுங்கலாம் சேர்க்க முடியாது உங்களை கொண்டு போய் நீங்கள் ஆவிக்குரிய சபைக்கு வந்தாலும் கூட உங்கள் உள்ளான மனுஷன் மறித்திருக்கணும் நீங்கள் ஊழியம் செய்திருந்தாலும் கூட உங்கள் உள்ளான மனுஷன் மறித்திருக்கணும் இன்னைக்கு எத்தனை பேருக்கு உள்ளான மனுஷன் மறிக்கல இன்னும் கிரிய செஞ்சுக்கிட்டே இருக்குது சில நேரங்களில் நாம் மறிக்க வேண்டும் என்று விரும்புவோம் ஆனால் சில நேரங்களில் அந்த பாவம் என்ன செய்யும் திடீர்னு வந்துடும் திடீர்னு அந்த பாவம் எட்டி பார்த்துரும் ஒரு சிலர் எங்கிட்ட கேட்குறாங்க நாங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டோம் பர்சுதாவி அபிஷேகம் கூட பெற்றுட்டோம் ஆனால் அவ்வப்போது இந்த பாவம் என்ன செய்யுது எங்களுக்குள்ள எட்டி பார்க்குது வந்துடுது அப்போ எங்களுக்கு அந்த குற்ற உணர்வு வருது சில தம்பிங்கள்லாம் கேட்குறான் எனக்கு அந்த குற்ற உணர்வு வருது நான் இனிமேட்டு பாவம் செஞ்சுட்டேன் இனிமே நான் பரலோகம் போவேனானா அப்படின்னு கேட்குறான் அந்த உணர்வு வர்ற வரைக்கும் சரி நீ பாவம் செஞ்ச உடனே உனக்கு என்ன வருது தப்பு செஞ்சிட்டேன்னு உணர்வு வருது இல்ல அது வர்ற வரைக்கும் சரி ஏன்னா உனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு உன்னை உணர்த்திட்டே இருக்கிறாரு இல்ல இல்ல நீ செஞ்ச தப்பு உன் மாம்சம் சில நேரங்களிலே என்னவாகிறது உங்களுக்குள்ள ஆவியானவர் இருந்து உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு சில நேரங்களில் உங்க மாம்சம் என்ன ஆகுது கொஞ்சம் அந்த அந்த பாவத்தை செஞ்சிடுது உடனே ஆவியானவர் உணர்த்தரா இல்லை இல்லை நீ இத செஞ்சிருக்க கூடாது செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு கொஞ்சம் நாள் ஆக ஆக ஆவியானவர் உங்களை டேக் ஓவர் பண்ண தொடங்குவார் டேக் ஓவர் பண்ண தொடங்குவார் ஒரு நாள் வரும் அந்த பாவம் முழுவதுமாக ஜெயிக்கப்பட்டிருக்கும் உங்களுக்கே தெரியாது உங்கள் பழைய மனுஷன் முழுவதுமாய் ஒழிந்து போயிருப்பான் எத்தனை பேர் அப்படி மறிச்சு போயிருக்கிறாங்க எத்தனை பேர் கிறிஸ்துவுக்கு என்று வேற சாட்சியாக நின்றுக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு சாட்சி அதாம் அதனால நீங்கள் விழுந்து போகிறத குறிச்சோ அல்லது பலவீனப்படுறத குறிச்சோ நீங்கள் ஒரு நாளும் என்ன செய்யாதீங்க சோர்ந்து போயிடாதீங்க விழுந்து கிடக்கிறது தான் தப்பு விழுந்து எழுந்துச்சிட்டா கரெக்ட் ஒரு வேளை விழுந்துட்டோம் திருப்பி என்ன செஞ்சிடணும் எழுந்துடணும் அந்த உணர்வு வரணும் சிலருக்கு அந்த உணர்வு வராது நான் செஞ்சது சரிதான் நான் அதுலேயும் கொஞ்சம் தூக்கி பழிய தூக்கி போடுவாங்க என்ன செய்வாங்க தெரியுமா இந்த சூழ்நிலையில தான் நான் என்ன செஞ்சேன் இப்படி செஞ்சேன் இல்லைன்னா நான் என்ன செய்ய மாட்டேன் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டேன் சூழ்நிலை அப்படி தான் செய்யும் அதான் பிசாசோடைய வேலை பிசாசு உங்களை தொட முடியாது எதை தான் தொடுவான் உங்களை சுத்தி இருக்கிற சூழ்நிலையை தான் தொடுவான் பிசாசுக்கு உங்களை தொடது என்ன கொடுக்கல அதிகாரம் கொடுக்கல ஆனால் எதை கொடுத்துருக்குறாரு உங்களை சுற்றி தொடர்றதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்குறாரு ஆட்டோமேட்டிக்காக அவன் எல்லாத்தையும் மாற்றி வைப்பான் ஒரு காலத்தில் நீங்கள் போகும்போது தெருக்களில் அறுவறுப்பான போஸ்டர்ஸ் இருக்கும் எல்லாம் இருக்கும் ஒரு காலத்தில் அதை பார்த்துக்கிட்டே போயிருப்போம் இப்போ ரட்சிக்கப்பட்டோம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டோம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் போகும்போது அதை பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு என்ன வருது ஒரு எண்ணம் வருது இல்லை இதுதான் உங்கள் புது மனுஷன் பிறந்திருக்கிறான்னு அர்த்தம் ஆனால் இன்னும் பழைய மனுஷன் என்ன ஆகலை ஜெயிக்கப்படலை அப்படி செல் நேரத்தில் திரும்பி என்ன செஞ்சிடறோம் பாத்துறோம் பார்த்த உடனே ஒரு உணர்வு சே பார்த்துட்டோமே நான் சொல்றது வெறும் நாட் ஓன்லி ஃபார் போஸ்டர்ஸ் அது மேபி ஒரு இன்டர்நெட் மேபி ஒரு செல்ஃபோன் உங்கள் கையில் இருக்கிறது எதுவானா இருக்கலாம் வாட் எவர் இட் இஸ் ஐயோ நான் பார்த்துட்டேனே இப்படி செஞ்சுட்டேனே உடனடியாக ஒரு மன்னிப்பு அந்த மன்னிப்பு கேட்கணுங்கிற உணர்வு இருக்கிற வரைக்கும் ஓகே எப்போ நான் செஞ்சது நான் என்ன பண்ண முடியும் இது இப்படியே தான் அதெல்லாம் ஜெயி அதெல்லாம் அப்படித்தான் எல்லாரும் பண்றாங்க நான் பண்ணா என்ன அப்படின்ற உணர்வு வந்துருச்சுன்னா இங்கே தான் நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் ஒரு தீர்மானம் எடுக்கணும் ஆண்டவரே என் உள்ளாண்ட மனுஷன் என்ன ஆகணும் முழுவதுமாக சாகணும் முழுவதுமாக என்ன செஞ்சிடணும் சாகணும்